ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சலிப்பு அப்படின்னா எல்லாருக்கும் வரக்கூடிய ஃபீலிங் தான். நீங்கள் வீட்டில் இருக்கும்போதும் சரி, வேலையில் இருக்கும்போதும் சரி, காலேஜில் இருக்கும்போது கூட ஒரு ஸ்டேஜில் சலிப்பு வந்து நம்மளை ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கோம். ஆனால் தெரியுமா, அந்த சலிப்பு வந்து உங்கள் பிரெயினுக்கு கொடுக்குற ஒரு சீக்ரெட் சிக்னல் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சிக்னல் கொடுக்குது? ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கோங்க, நம்ம வீட்டையே எடுத்துக்குவோமே. ஃபஸ்ட்டு ஒரு நாள் நீங்கள் சாம்பார் சாதம் சாப்பிட்றீங்க, அதே சாம்பார் சாதத்தை அடுத்த நாள் சாப்பிட்றீங்க, ஓகே. அதுக்கு அடுத்த நாள் சாப்பிடும்போதே நம்ம மூளை சொல்லிடும், டேய் வாய்க்கு ருசியாக வேறு எதையா சாப்பிட்றா, என்னடா சாப்பிட்டதே சாப்பிட்றேன்னு ஒரு சலிப்பு தட்டும். இது வந்து ஒரு சீக்ரெட் சிக்னல்னு சொல்கிறாங்க. அது என்ன சிக்னல் கொடுக்குது அப்படின்னா, அது சொல்லுதான் நம்ம கிட்ட, ஏதாவது புதுசாக செய்யி, ஏதாவது புதிய ஐடியாவை பாரு, உங்கள் வாழ்க்கையில் புதுசாக ஏதாவது கிரியேட் பண்ண அப்படின்ற சிக்னலை மூளை நமக்கு கொடுக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போ அதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள் நம்ம பார்த்தோம்னா, நம்ம எல்லாருமே இப்போ அன்றாட வாழ்க்கையில் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க சில விஷயங்கள் என்ன? ஃபோன், இன்டர்நெட், கேம்ஸ். இது இல்லாமல் இப்போ யாருமே கிடையாது. ஃபோன் என்ன சலிப்புனாலேயே உருவாச்சு? கண்டிப்பாக. இன்னைக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம யூஸ் பண்ணது என்னது? Button mobiles. அந்த பட்டன் மொபைல்ஸை ஒருத்தன் எவனோ வச்சுருந்துருக்கான். அந்த பட்டன் மொபைலில் நம்ம பார்த்து பார்த்து இது பண்ணிட்டு, இதில் என்னடா இந்த ஆப்பர்ச்சுனிட்டிலாம் இல்லாமல் இருக்கே, இதுக்கு என்னடா ஒரு நேரம் கூட இவங்களுக்கு பண்ண முடியலையே, ஒரு ஃபோட்டோ கூட அனுப்ப முடியலையே, அந்த எண்ணம் வந்ததுனால தான் அவன் அதுக்கடுத்து என்ன பண்ணனா, அவன் ஆண்ட்ராய்டு மொபைல் அளவுக்கு இன்னைக்கு வந்திருக்கிறான். ஸோ சலிப்பு தட்டின அந்த இடத்துல யோசித்த ஒரு விஷயம் தான் இன்னைக்கு ஆண்ட்ராய்டு மொபைல். அதே மாதிரி இன்டர்நெட் நம்ம எல்லாருக்குமே தெரியும். முன்னாடி இருந்த காலத்தில் டூ ஜி அந்த லெவல் தான் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ நம்மளுக்கு லோட் ஆகிக்கிட்டே இருக்கும். அதில் ஒரு சலிப்பு தட்டுச்சு மனுஷனுக்கு. உடனே அவன் என்ன நினச்சான், இதை இன்னும் கொண்டு போகணும், நம்மளுக்கு லோடே ஆகக்கூடாது, டக்குன்னு ஒரு இமேஜ் வரணும், டக்குன்னு எல்லாமே வரணும் அப்படின்னு நினச்சதுனால தான் இன்னைக்கு நம்ம ஃபைவ் ஜி அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி கேம்ஸ், முன்னாடி நம்ம பட்டன் மொபைலில் பாம்பை வச்சு நம்ம விளையாண்டுக்கிட்டு இருப்போம், கொத்துமா அந்த பாலை எடுக்குமா அப்படின்னு டச் பண்ணுறாலே கேம் வர அளவுக்கு வந்துருச்சு. ஸோ இந்த டெக்னாலஜி எல்லாமே என்னது, சலிப்பு வந்ததுனால உருவான சில விஷயங்கள் தான். ஆனால் நம்ம எல்லாரும் என்ன பண்ணுறோம், ஒருத்தவங்கள்ட்ட பேசிகிட்டு இருந்தாலோ இல்லை வந்து ஏதாவது பார்த்து நம்மளுக்கு சலிப்பாயிட்டாலோ நம்ம உடனே என்ன பண்ணுவோம், செல் எடுத்து செல்லை scroll பண்ண ஆரம்பிச்சிருவோம். அந்த நேரத்தில் நம்ம லைஃப்பை அப்கிரேட் ஆகிற சான்ஸை நம்ம தான் மிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அடுத்த தடவை உங்களுக்கு சலிப்பு வந்துச்சுன்னா அதை நெகட்டிவ் ஃபீலிங்னு நினைக்காதீங்க, அது ஒரு புதிய ஆப்பர்ச்சுனிட்டின்னு பாருங்கள். ஒரு புதிய ஸ்கில்லை ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்குரிய ஒரு கோலை சம்மந்தப்பட்ட ஒரு ஸ்டெப் எடுங்க. இல்லைன்னா சிம்பிளி உங்கள் வாழ்க்கையை பெட்டராக்குற ஏதாவது ஒன்று பண்ணுங்க. சலிப்பு வந்தால் அது stop signal கிடையாது, அது உங்கள் க்ரோத்துக்கு வரக்கூடிய ஒரு ஸ்டார்ட் சிக்னல். ஸோ கண்டிப்பாக சலிப்பு வந்தால் இனி நம்மளுக்கு பிரெயின் என்ன சொல்லுது, புதுசாக யோசி அப்படின்றத சொல்லுதுன்றதை மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் உங்களுக்கு புது புது ஷார்ட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். Thank you friends.